ஓம் சாந்தி. நாம் பூஜைக்குரிய ஆத்மா. நாம் ஒளி கிரீடதாரி ஆத்மா. நாம் மோகத்தை வென்ற ஆத்மா. நாம் எப்படி அனைவருக்கும் சுகதாமம் செல்வதற்கான வழி சொல்வது என்ற கவலை நமக்கு இருக்கின்றது. இதுதான் புருஷோத்தமராவதற்கான சங்கம யுகமாகும். நாம் ஒருவருக்கொருவர் தந்தையினுடையவராக ஆவதற்கான வாழ்த்து சொல்கின்றோம். நாம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள்! நாம் அனைத்து துக்கங்களிலிருந்தும் விடுபட்டு சுகதாமம் செல்கிறோம் என்று நாம் சொல்கின்றோம். நம்முடைய மனதில் மகிழ்ச்சி நிரம்பி இருக்கின்றது. அனைவருடைய தந்தை ஒருவர்தான். அவர்தான் பரமபிதா பரமாத்மா ஆவார். நாம் சத்தியுகத்தில் இருக்கும்போது மற்ற அனைவரும் முக்தி தாமத்தில் இருப்பார்கள். இப்போது மனிதர்களுக்கு தந்தை சுகம் சாந்தியின் ஆஸ்தியை கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் பிரம்மாமுக வம்சாவளி பிராமணர்கள். நமக்குதான் தந்தை அவருடைய அறிமுகத்தை கொடுத்திருக்கின்றார். நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யும் பொழுது இறைவனின் வீட்டிற்கு சென்று விடுகின்றோம். தந்தை வருவதே தூய்மையற்ற உலகத்திலிருந்து அனைவரையும் அழைத்துச் செல்வதற்காகத்தான்.
இப்போது நாம் சாந்திதாமம் செல்கின்றோம். பிறகு நாம் சுகதாமத்திற்கு வருவோம். இது புருஷோத்தம சங்கமயுகமாகும். இப்போது தந்தையை நினைவு செய்கின்றோம் மற்றும் சிருஷ்டியை நாம் தெரிந்து கொள்கின்றோம். கூடவே தெய்வீக குணங்களையும் தாரணை செய்கின்றோம். தந்தையினுடைய ஞானத்தை தந்தை எப்போது வருகிறாரோ அப்போது கொடுக்கின்றார். நிராகார பகவான் தான் படைப்பவர் ஆவார். இது மனிதரிலிருந்து தேவதையாகக்கூடிய புருஷோத்தம சங்கமயுகமாகும். தந்தை வந்துதான் சதோ பிரதானமான சுகதாமத்தை உருவாக்குகின்றார். தந்தை ஞானக்கடலை கடைவதற்கான யுக்தியை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் மறந்து நம்மை நாம் ஆத்மா என்று புரிந்து கொள்கின்றோம். தந்தையை நினைவு செய்வதன் மூலம் ஐந்து பூதங்களும் விலகிவிடுகின்றன. நாம் இப்போது தந்தைக்கு உதவியாளராக ஆகின்றோம். நாம் இப்போது இந்த நேரம் எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து முக்தி, ஜீவன் முக்தியின் ஆஸ்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். நமக்கு வாழ்த்துக்கள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. நாம் இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு கோடான கோடிகளுக்கு அதிபதி ஆகிவிடுகின்றோம். நாம் எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையினுடையவராக ஆகியிருக்கின்றோம். நாம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள்! நாம் இப்போது சத்கதியை அடைகின்றோம். நாம் சூரிய வம்ச குலத்தில் மகாராஜா மகாராணியாக ஆகின்றோம்.
ஞானத்தின் பலன் இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு கிடைக்கின்றது. அல்லாவின் குழந்தையாகிய நாமும் ஆத்மாக்கள்தான். நாம் அல்லாவிடம் செல்ல வேண்டும் என்று ஆத்மா விரும்புகின்றது. யோகத்தில் எப்பொழுது அனைத்து எண்ணங்களும் சாந்தமாகி விடுகின்றனவோ, தந்தை மற்றும் நான் என்ற இந்த ஒரே எண்ணம் இருக்கின்றதோ, அப்போதுதான் ஜுவாலா ரூப நினைவாகும். இதன் மூலமே நமக்கு மாற்றம் ஏற்படுகின்றது. நாம் நிமித்தமான கர்மயோகி, செய்பவராவே செய்விப்பவர் தந்தை. இந்த நினைவு இயல்பாக இருப்பதால் சதா ஒளி கிரீடதாரி மற்றும் கவலையற்ற சக்கரவர்த்தியாக ஆகிவிடுகின்றோம். தந்தை மற்றும் நான், அவ்வளவுதான். மூன்றாவது எவரும் கிடையாது. இந்த அனுபவம் சகஜமாக நம்மை கவலையற்ற சக்கரவர்த்தியாக்கி விடுகின்றது. நாம் சக்கரவர்த்தியாக இருப்பதால் மாயாவை வென்றவர்களாக, கர்மேந்திரியங்களை வென்றவர்களாக மற்றும் இயற்கையை வென்றவர்களாக ஆகிவிடுகின்றோம். நான் சென்று குழந்தைகளை துக்கத்திலிருந்து விடுவித்து சுகமுடையவர்களாக ஆக்குவேன் என்று எப்படி தந்தைக்கு எண்ணம் வந்ததோ, அதுபோல நாம் தந்தைக்கு உதவியாளராக ஆகின்றோம். வீடு வீடாக செய்தியை கொண்டு போய் சேர்ப்பதற்கு யுக்திகளை நாம் உருவாக்குகின்றோம்.
அனைவருடைய வாழ்த்துக்களை பெறுவதற்கு வெற்றி மாலையின் மணி ஆவதற்கான முயற்சி செய்கின்றோம். நாம் பூஜைக்குரியவராக ஆகின்றோம். செய்பவர் மற்றும் செய்விப்பவர் என்ற நினைவினால் ஒளி கிரீடதாரியாக ஆகின்ற ஆத்மா நாம். அனைத்து பந்தனங்களிலிருந்தும் விடுபடுவதற்காக தேகத்தின் உறவுகளிடமிருந்து மோகத்தை வென்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.